ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா சண்டே எடுத்த விலாக் தாங்க. சண்டே ஈவினிங் சரி லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு மெயினாக நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை ரெண்டு நாளாக, அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து கரண்ட்டு கிடையாது. சரி நான் எல்லாம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் அப்படியே நம்ம ஊர் ஏரிக்கரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நானும் அவங்களும் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா பால் வச்சு அவனுக்கு கொடுத்தேன். அவன் வந்து அந்த சாக்கோஸ் வாங்கி அவனும் சாப்பிட்டான். சரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆகிட்டே இருந்தது, கரண்ட்டு வரா மாதிரியும் தெரியல. அவங்களும் சரி பொழுது போயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பக்கம் கேண்டில் ஒரு பக்கம் வந்து செல்ஃபோன் டார்ச் எல்லாம் வச்சு சரி பாத்திரம்லாம் கழுவிடலாம், வீடு வந்து ஒரு மாதிரி இருந்தால் நமக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது இல்லைங்களா, உங்களுக்கே நல்லாவே தெரியும். நமக்கு வந்து எப்போவுமே வந்து வீடு பளிச்சுன்னே இருக்கணும். அது மழை காற்று புயல் எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து வீடு சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி பாத்திரம்லாம் எடுத்து போட்டு கழுவிடலாம். ஏன்னா கரண்ட்டு வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சன் அதாவது சாட்டர்டே வந்து நைட்டே வந்துருச்சு. நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கூட ஒரு பத்து வீடுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு கரண்ட்டு. நமக்கு வர்றதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. சரி நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிச்சனில் இருக்கிற எல்லாமே வேறு சிக்கன் செஞ்சதும் எனக்கு ரொம்பவே பிடிக்கவே இல்லை. அதனால் பாத்திரம்லாம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறேன். கரெக்டாக வந்து ஒரு ஆறு மணி போல் கரண்ட்டு வந்து வந்துருச்சுன்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. கரண்ட்டு வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி உடனே பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதல் பணி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து துணி போடுறது தான். ஏன்னா சனிக்கிழமையும் வந்து நான் துணி துவைக்கல, அன்றைக்கி தான் புயல் இல்லைங்களா, அன்றைக்கும் நான் வந்து துணி துவைக்கல. சண்டேவும் வந்து அதுதான் துணி துவைக்கல கரண்ட்டு இல்லாதனால. அதனால் இருந்த எல்லா துணியும் வந்து எல்லாம் இவங்க வேறு வெளியில் போயிட்டு வந்து எல்லாம் ஈர ஈரமாக வேறு போ போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வேறு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும் இல்லைங்களா, அதனால் அது எல்லாமே அலசி கொஞ்சம் கம்ஃபர்ட் போட்டு எப்படியோ கொஞ்சம் அப்படியே காத்தார விட்டால் கூட நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை எடுத்து மிஷினில் போட்டுட்டு எப்பவும் போல் நான் வந்து பாத்திரம்லாம் விளக்கி கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேங்க. இந்த ரெண்டு வேலை தாங்க ரொம்ப மெயினு. இந்த ரெண்டுமே சுத்தமாயிடுச்சுன்னா வீடே வந்து ஒரு அளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அது எத்தனை பேருக்கு நீங்களும் அப்படி யோசிக்கிறீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இந்த பாத்திரம் துணி மட்டும் வந்து க்ளீனாக இருந்துக்கிட்டே இருக்கணும், அந்தந்த இடத்துல அது அது செட்டில் ஆனால் தான் எனக்கு வந்து பிடிக்கும். அதனால் முதல் வேலையே நான் இதை தான் செய்வேன் எப்பவுமே. சரி பாத்திரத்தை எடுத்து முதல்ல ஷிங்கில் போட்டுட்டு துணியை மிஷினில் போட்டுட்டு பாத்திரம் விளக்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் க்ளீனாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோஸில் ரெகுலராகவே. இந்த வேலைகளெல்லாம் நான் ரொட்டீனாக வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. என்ன பண்ணுறது, கரண்ட் இல்லை இல்லைங்களா. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் இங்கேயே கூட சரி குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நமக்கு இப்போ கொஞ்சம் தம்பி பெரிய பையன்றதுனால அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. அதுவும் நாங்கள் வேறு ஏழு வீடு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் போயிடுமோன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு நாலு ஃபேமிலி வந்து ஊருக்கு போயிருக்காங்க, நார்த்து சைடு போயிருக்காங்க. அதனால நமக்கு வந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இருந்துச்சு. கரண்ட்டு வர வரைக்குமே நமக்கு வந்து தண்ணி இருந்துச்சுங்க. கரண்ட்டு வந்ததும் முதல் வேலை நம்ம வீட்டில் வந்து டியூப்லைட் வந்து ஷார்ட் ஆகிடுச்சிங்க. நம்ம பெட்ரூமில் இருக்கிற டியூப்லைட் வந்து ஷார்ட் ஆகிடுச்சு. வீடெல்லாம் வந்து கூட்டி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட சொன்னாங்க, ஏம்மா விளக்கு வச்சுட்டு ஏம்மா பெருக்கின்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ப பரவாயில்ல இருக்கட்டும், அது ஒரு மாதிரி காலையிலேருந்தே இருட்டாக இருந்த மாதிரி இருந்த கிளைமேட்டும் இருட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாமும் அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சுங்களா. காலையிலேருந்தே நான் வந்து உண்மையாகவே வீடெல்லாம் பெருக்கவே இல்லை. அதனால சரி பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு வீடு மாப் பண்ணி விட்டேன். லைட்டாக வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் வந்து போட்டு வீடு வந்து நான் மாப் பண்ணி விட்டேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. கொஞ்சம் அந்த ஸ்மெல்லெல்லாம், ஏன்னா நான்வெஜ் வேறு செஞ்சோமா, சிக்கன் ஃப்ரை பண்ணோம், முட்டை எல்லாம் வேக வச்சு வறுத்தது, இது எல்லாமே நெடியாக ஒரு மாதிரி இருந்துச்சு. எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இதுக்கு இடையில நான் கீசர் வந்து ஆன் பண்ணிட்டு வந்தேன். எனக்குமே நல்லா அழகாக ஹேர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ம எப்பவும் போல் என்னுடைய வேலைகள்லாம் அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, கோலம் போடுறது, இதுதானே என்னுடைய வேலையே. அதனால் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து சரி போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு விளக்கு ஏற்றுவீங்களாக்கா அப்படின்னு டவுட்டு இருக்கும். க அது அது ஒன்றும் இல்லைங்க, ஹேர் வாஷ் பண்ணிட்டேன் நான். ஒரு பெரிய நாள் நல்ல நாள்னா பரவாயில்ல, இது சாதாரணமாக ஒரு சண்டே தானே, அதனால் வந்து வேறு வழி இல்லை. மெயினாக கார்த்திகை நம்ம வெளியில் வந்து தீபம் வைக்கணும் இல்லைங்களா. சாட்டர்டேவே வைக்க முடியல, ஏன்னா அது ரொம்ப புயல் காற்று சென்னையில் ரொம்ப கோரமாக இருந்தது, எல்லாமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதனால இங்கே ஒன்றுமே சாட்டர்டே பண்ணவே முடியல, கதவே திறக்க முடியல வெளியில். சரி சண்டே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, சாரல் தானே வருது, அதனால் நம்ம செய்கிற வரைக்கும் செய்வோம். விளக்கு வைக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வச்சு விட்டுடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம can water தான் வாங்குறேன்னு நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. அந்த பாத்திரமும் டெய்லியுமே can water வந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே கொஞ்சம் கிட்டில்லையும் கொஞ்சம் அந்த வாட்டர் ஜக்குலேயும் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இது எல்லாமுமே அழகாக சோப்பெல்லாம் போட்டு நல்லா விம் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி கழுவி கவுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வாங்கி நான் தண்ணி ஊற்றி வைக்கிறதுங்க. அடுப்பு மேலே இந்த மாதிரி தான் நான் வந்து சிம்பிளாக கோலம் போட்டிருந்தேன். கொஞ்சமாக லெஃப்ட் ஓவர் அந்த சிக்கன் கிரேவியும் இருக்குது, அது அவங்களுக்கு தான். நான் நைட்டில் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லை சுத்தமாக, அதனால வந்து அவங்களுக்கு அந்த சிக்கன் கிரேவியும் தம்பிக்கும் அவருக்கும் இருக்குது. தோசை மட்டும் ஊற்றினா போதும். கரண்ட்டு வந்துருச்சு போயிடாதுன்ற நம்பிக்கையில் நான் எல்லாமே ஒன் பை ஒன்னாக செஞ்சிகிட்டு இருந்தேன். இவங்களும் சொன்னாங்க, பார்த்துமா கரண்ட்டை நம்பி நீ என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு இடையில அழகாக போயிட்டு ஹேர் வாஷ்மே பண்ணிட்டு வந்துட்டேங்க. இவங்க இப்போ இருக்க இருக்க டைம் போயிட்டே இருக்குமா, சீக்கிரம் போ அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இதெல்லாம் நான் செஞ்சு முடிக்கவே கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஒரு ஏழரை மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. எல்லாமே நீட்டாக மாப்பெல்லாம் பண்ணி விட்டதும் இப்படி தாங்க இருந்துச்சு. அது அது அங்கங்கே இருந்துச்சு. கரண்ட் இல்லாதனால எது எடுத்து வைக்க சொன்னாலுமே இவங்க வந்து கரண்ட் இல்லை எங்கே வைக்கிறது, கரண்ட் இல்லை என்ன பண்ணுறது இப்படியே கேட்டுட்டு இருந்தாங்க என்ன. சரி, அதனால் கரண்ட்டு வந்ததும் எது எது எங்கே எங்கே வைக்கணுமோ அது வேறு இவங்க சுத்தமாக எனக்கு தெரியவே தெரியாது எங்கே வைக்கிறது, உனக்கு தான் அதெல்லாம் தெரியும், எனக்கு எங்களுக்கு தெரியாதுன்னு ரெண்டு பேருமே சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் எல்லாமே ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே நான் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப மனசு வந்து திருப்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. நீங்கள்லாம் உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி மழை இருந்துச்சு, நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க, உங்கள் ஊரில் தண்ணி எந்த லெவலில் இருந்துச்சு? சென்னையில் வந்து தெரியும் நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, மற்ற ஏரியாவில் நீங்கள்லாம் எப்படி கஷ்டப்பட்டீங்கன்னு கண்டிப்பாக என்கிட்ட வந்து சொல்லுங்கள். மழை இல்லாத ஊர்லேயும் வந்து சொல்லுங்கள் எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை இல்லைன்னு. ஏன்னா கரண்ட்டுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் குளிச்சுட்டு வந்து அழகாக கோலம் போட்டு விட்டேன். சாமி இதுக்கிட்ட போட்டு விட்டுட்டு விளக்கு ஏற்றி வச்சேங்க. பூவெல்லாம் நமக்கு கிடைக்கல, நிலவாசல்லையுமே சரி உருளியில் பூ வைக்கிறதுக்கு எதுக்குமே வந்து எனக்கு வந்து பூவெல்லாம் கிடைக்கல. தம்பிக்கிட்ட சொன்னேன், போயிட்டு பூ இருக்கா பாரும்மா, என்னம்மா அநியாயமாக இருக்குது, இந்த மழையில் யாரும்மா பூ கொடுப்பாங்கன்னு என்னை கிண்டல் பண்ணான். சரி அதோடு விட்டுட்டேன் நான். நம்ம துவைச்சோம் இல்லைங்களா, ஒரு ஷிஃப்ட்டு வந்து துணி எடுத்து நான் மிஷின்லேருந்து எடுத்து காய வச்சுட்டு நிலவாசலில் சின்னதாக ரொம்பவே சின்னதாக நான் வந்து கோலம் போட்டு நிலவாசலில் தீபமும் வச்சுட்டேங்க. ஓரளவுக்கு பாருங்கள் தண்ணி அப்போ கூட மழை சாரல் அந்த செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாரல் வந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அழகாக கோலம் வந்து போட்டுட்டு தீபம் ஏற்றுற வரைக்கும் இருந்தால் போதும் கோலம், அதுக்கப்புறம் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் வந்து இப்போ இது பண்ணியிருந்தேன். அதுக்கு உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு எப்பவும் போல், ஏன்னா சாட்டர்டேவே வந்து நான் விளக்கெல்லாம் ஏற்றவே இல்லை. ஏன்னா வீடு க்ளீன் பண்ணாமல் எனக்கு விளக்கு ஏற்றுறதுக்கே பிடிக்காது. நான் நிறைய வீடியோஸில் உங்களோட சொல்லியிருப்பேன். நான் எனக்கு வந்து வீடு வந்து நல்லா இந்த மாதிரி ஜவ்வாது அத்தர் வாசனை என் மேலேயுமே கூட சரி குளிச்சுட்டு நான் வந்து ஜவ்வாது அத்தர் இதெல்லாம் கலந்து வந்து மஞ்சளில் கலந்து கைக்கு அப்புறம் மாங்கல்யத்துக்கு எல்லாமே நான் பூசுறது எனக்கு வழக்கம். அதனால் அதெல்லாமே நான் வந்து பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு விபூதி வச்சுட்டு, இது பார்த்திங்கன்னா நம்ம டிவி வாங்கினப்ப வசந்த் அண்ட் கோல வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து காமிச்சிருப்பேன் இல்லைங்களா. இதை வந்து எங்கள் வீட்டில் சொன்னார், ஏம்மா இது பருப்பு கொட்டி வைக்கிறது இல்லைம்மா, இது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாவது போட்டு வைக்கிறதுமா, ஏர்டைட் கண்டெய்னர் இது அப்படின்னு சொன்னார். நான் நினச்சேன் இது பருப்பு இதெல்லாம் போட்டு வைப்பாங்க கிச்சனில் அப்படின்னு நினச்சேன். சரி அவங்க சொன்னாங்க, நம்ம வீட்லேயும் பேக்கெட் பேக்கெட்டாக ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு வாங்கிட்டு வந்தது. அதாவது இவங்க வந்து சாட்டர்டேவே வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் வந்துட்டாங்க டியூட்டிக்கு போயிட்டு.
வந்ததுமே நாங்கள் போயிட்டு கடையில் ஸ்நாக்ஸ் எல்லாம் தம்பிக்கு வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ண வ- வச்சுக்கிட்டு இருந்தோம். சரி, அதில் ஏதாவது இது ஒரு மூணு டப்பாவுக்கு ஏற்ற மாதிரி எது இருக்கும்னு பார்த்து எடுத்து ஒன்று ஒன்றா எள்ளு பர்ஃபி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அச்சு முறுக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பிஸ்கட்டு, ஆர்ட்டு பிஸ்கட்டு மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். இது எல்லாமே ஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த டப்பாக்கோட அர்த்தமே எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. டைனிங் டேபிள் இருந்தால் அதில் வச்சா இன்னமுமே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் வந்து டைனிங் டேபிள் வைக்கிறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் பத்தாது இல்லைங்களா? இல்லைன்னா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து டைனிங் டேபிள் வாங்கணுன்னு தாங்க ரொம்ப ஆசை. ஆசை இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் உட்கார முடியாது கால் ஃபோல்டு பண்ணி. அதனால் வந்து டைனிங் டேபிள் தான் நான் வந்து இவங்கக்கிட்ட கேட்டுட்ருப்பேன் அடிக்கடி. சரி பார்க்கலாம், வேறு எங்கேயாவது வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இடம் இருக்கிற வீட்டில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி, இது வந்து அழகாக ஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோதாங்க சண்டே ஃபுல்லாகவே நான் வந்து ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வேலையெல்லாம் நான் முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அவங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா சிக்கன் கிரேவி இருக்குன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு அழகாக நான் வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசையும் சிக்கன் கிரேவியும் வச்சு கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. நான் என்னுடைய வேலைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க இந்த மழையிலன்னு கண்டிப்பாக அதையும் சொல்லுங்கள் என்கிட்ட. Thanks for வாட்சிங். பாய்.